நண்பர்களே, நான் உங்களை கருணா. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குருவே சரணம் ஐயப்பர் பக்தர் குழுவோட குருசாமி செய்யார் நம்ம உதயன் சாமி அவரோட கடையில் தான் இருக்கிறோம். சாமி வந்து ஒரு சிறப்பான ஒரு ஐயப்பன் புக்கு வந்து மலர் வந்து வெளியிட்டிருக்கிறார். அந்த ஐயப்பரோட பாடல்கள், வரலாறுகள், எந்த பாட்டு பாடணும், எப்படி இருமுடி கட்டணும், மொத்த டீட்டெயில் நானூற்றி சில்லற பக்கங்கள் போட்டு லேமினேஷன் புக்காக கொடுத்துருக்கிறார். இந்த புக்கை பற்றி சாமி வந்து விளக்கி சொல்வார். சபரிமலைக்கு போகக்கூடியவங்க உங்கள் குரூப்புக்கு தேவையான புக்கை சாமிக்கிட்டே வாங்கிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூபா தான். இது எல்லாருக்கும் போய் சேரன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துருக்குறோம். இந்த புக்கில் என்னென்ன சிறப்பு இருக்குதுன்றது நம்ம உதயன் குருசாமி சொல்லுவார், நீங்களே கேளுங்க. சாமி சொல்லுங்கள், நீங்கள் இப்போ
சாமி, இந்த நாங்கள் கடந்த இது இருபத்தைந்தாவது ஆண்டு ஐயப்ப சாமி சபரிமலை நாங்கள் செய்யாறு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு செய்யாறில் இருபத்தஞ்சாவது ஆண்டு இது என்னோடய பயணம். நான் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு ஐயப்பன் பாமாலை மலருன்ட்டு ஒரு ஒரு இர இரநூத்தி முப்பது பக்கத்துக்கிட்ட நான் வெளியிட்டேன். அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு தான் மல்டி கலர் போட்டேன், மற்றதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டேன். ஸோ அதுவே நல்ல சேல்ஸ் ஆச்சு. அது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் போட்டோம். அதுக்கப்புறம் இப்போது நானூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கத்தில் விஐபி டைரி சைஸில் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது இன்ச்சு உயரம், ஏழரை இன்ச்சு அகலம். ஸோ பெரிய சைஸாக போட்டிருக்கோம். நல்லா எழுத்துலாம் நல்லா கண்ணாடிலாம் போடாமல் படிக்கிறதுக்கு அதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்.
அது பிரித்து காட்டுங்க சாமி.
நானூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கத்தில் ஐயப்பனோட வரலாறு, ஒவ்வொரு முருகர் பாட்டு, விநாயகர், முருகர், அம்மன், சிவன், பெருமாளுன்ட்டு அவங்களோட துதிகள் போட்டு, அப்புறம் பாடல், நீங்கள் பஜனையில் எளிமையாக பாடக்கூடிய அளவுக்கு இருக்கிற பாடல், பின்பாட்டு எங்கெங்கெல்லாம் பாடணுன்ற எல்லாத்தையும் போட்டு ஐயப்பன் வரலாறு, பூஜைக்கு தேவையானது என்ன, இருமுடிக்கு தேவையானது என்ன, அதெல்லாம் அப்படியே பிக்சரைஸாக போட்டிருக்கோம். எல்லாமே மல்டி கலர், ஒரு பக்கம் கூட பிளாக் அண்ட் ஒயிட் கிடையாது. ஃபுல்லாக நானூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கமும் மல்டி கலர். இதோ இப்போ காட்டுறத
அது பிரித்து பிரித்து காட்டுங்க. அந்த எடுத்து மேலே எடுத்து காட்டுங்க. ஆ, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை ரெடி பண்ணிக்கிறீங்க போலங்க சாமி.
இது இருமுடி தாங்கின்ற பாடல் இது.
ஆ
அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு இதுவும் மல்டி கலரில் போட்டிருக்கோம் நாங்கள்.
ம் ஒவ்வொரு பாட்டுக்கு ஏற்ற பிக்சரை வச்சுருக்கிறீங்க.
ஸோ அது மாதிரி ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் ஹரிராசனம்
அந்த கோயிலை பற்றி காட்டுனீங்களா? அந்த பாட்டுங்க.
என்ன சாமி?
ஆ, அந்த கோவில் இந்த ஏரோ மார்க்கு ஜோதி
ஆமாம், இது நம்ம ஜோதி எங்கேருந்துலாம் வியூ பாயிண்ட் தெரியுன்ற டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம்.
ஜோதி எங்கெங்கேருந்து தெரியுன்ட்டு.
அதுக்கப்புறம் ஆ ஆமாம், அதுக்கப்புறம் எல்லாம் மஞ்ச மாதல் பாட்டு, லோகவீரம் அனைத்தும் கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்ம இருமுடிக்கு தேவையானது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்ப பூஜைக்கு தேவையானது என்னென்னன்றதை ஏ டு இசட் நீங்கள் ஒரு குருசாமி இல்லாமல் ஒரு லிஸ்ட்டு வாங்கணுன்னா நம்ம ஒரு குருசாமி கிட்ட போய் கேட்கணும். ஒன்று ரெண்டு மறந்துடலாம். ஆனால் இதில் எல்லாமே அனைத்துமே கொடுத்துருக்கோம். என்னென்ன தேவை, அதுக்கப்புறம் என் ஃபோட்டோ என்ன தேவை, அப்புறம் பூஜை எப்படி ஏ டு இசட் எங்கேருந்து எப்படி ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், அதுக்கப்புறம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இருமுடி ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வேனில் போனாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவை, எக்ஸ்ட்ரா நெய்க்காயோட பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு நெய்க்காயோட ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இதில் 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 இருக்கிறது நீங்கள் வாங்கினீங்களா இருமுடிக்கு எதுவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இருமுடி எப்படி, அப்புறம் வழிநடைகள், அப்புறம் ஐயப்பனோட வரலாறு கொடுத்துருக்கோம் டீட்டெயிலாக. ஐயப்பனோட வரலாறு ஒரு பதினாறு பக்கத்தை கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் வெவ்வேறு விதமாக நிறைய கதைகள் கேட்டிருப்பீங்க. எல்லாத்துலேயும் எது உண்மைக்கு நெருக்கமாக இருக்குது பார்த்து நாங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கோம். இதை படிச்சிங்கன்னா கோயில் நட சாத்தி அந்த பந்தள ராஜாவோட பிரதிநிதி வந்து அந்த அமைச்சர் சொல்லுவாங்க, அவர் சாவி வாங்கிட்டு மறுபடியும் அவங்ககிட்ட சாவி ஒப்படைக்கிற வரைக்கும் கோயிலோட மொத்த டீட்டெயில் கொடுத்துருக்கோம். ஐயப்பனோட பற்றி எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். அப்புறம் மணிமண்டபத்தோட மகிமையை பற்றி தனியாக கொடுத்துருக்கோம். அப்புறம் எல்லாமே மல்டி கலரில் தான் சாமி கொடுத்துருக்கோம். அப்புறம் தத்துவமாசியோட தத்துவங்களை சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த புக்கை வாங்கி பயன்படுத்துங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஆயிரத்தி ஐ ஆயிரம் ரூபாய்க்கு இது ஒர்த்து இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் நாங்கள் ஐநூறுரூவா காஸ்ட்டில் தான் தரோம். இந்த அளவு உங்களுக்கு டீட்டெயிலாக இது வரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்ட புக்கை உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே உங்களுக்கு எந்த பஜனை பாட்டுலேயும் போடலை இது வரைக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்டது இந்த புக்கு. இதில் முப்பத்தி ரெண்டு மட்டும் தான் மல்டி கலர் இது மாதிரி போட்டேன். இந்த அளவுக்கு இன்னும் இது யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இதை இதை விட நல்லா பண்ணணுன்றதுக்கோசம் நானூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கத்தில் இந்த மாதிரி லேமினேட்டோட புக்கை பக்கா பைண்டிங்கோட பண்ணியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நம்ம கர்மா கருணாசாமியோட
சொல்லுங்கள்
இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four three eight double three four three one.
உங்கள் நம்பரு.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், nine eight four three eight double three four three one.
இந்த நம்பருக்கான
தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி ஃபோர் த்ரீ எயிட்.
ஆ ஆ சாமி, உங்களுக்கு புக்கு வேணுன்றவங்க நம்ம உதயன் சாமி இப்போ சொன்ன அவரோட செல் நம்பரில் நீங்கள் இந்த புக்கை நீங்கள் எத்தனை புக்கு வேணாலும் பாருங்கள், ஸ்டாக் அடுக்கி வச்சுருக்கிறாரு. இது வந்து ஒரு ஐயப்ப சேவையாக தான் செஞ்சுங்கிறாரு. ஆனால் ஐயப்பரும் நாளை மறுநாள் கார்த்திகை ஒன்று உங்கள் குழுவுக்கு தேவையான எத்தனை புக்கு வேணாலும் சாமிக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, வாங்கி சிறப்பான ஐயப்பர் பாடல்கள், ஐயப்பரோட வரலாறுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். இந்த ஐயப்ப பக்தர்களுக்காகவே இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். இதை கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பயன்பெறணும். உங்கள் குழுவுக்கு இந்த புக்கை அனுப்புங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் இவர் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த குரூப்பை இந்த புக்கை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவார். வாங்கி நம்ம இதை இந்த வரலாறுகள், ஐயப்பனோட வரலாறை மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்ப்போம் சாமி. நன்றி, வணக்கம். நான் உங்களை கருணா உதயன் சாமியுடன்.
வணக்கம் சாமி.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம்.